ஃப்ரெண்ட்ஸ், இரவு வணக்கம். எல்லாம் என்ன செய்கிறீங்க?
இல்லைப்பா, நான் போகிறேன்.
சாப்பிட்டீங்களா? வேலையிலேருந்து வந்துட்டிங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுற நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இதில் ஊசி காணுமா?
இது ஊசி என்னன்னு தெரியல. துணி பத்தலைன்னா ரொம்ப ரொம்ப
இங்கிலீஷில் இருக்க, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரியாது. இரவு வணக்கம் அண்ணா. இரவு வணக்கண்ணா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வேலைக்கு போயிட்டு வந்துட்டிங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், வணக்கம் வணக்கம் வணக்கம். சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைண்ணா, கடையில் இருக்கேன். வீட்டுக்கு போனால் தான் சாப்பிடுவேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன். சரி, நான் சாப்பிடணும். சரி சரிங்கண்ணா. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷ் தெரியாது.
போயிது. இந்த வீடியோ எழுநூத்தி எழுபத்தி ஏழு போய்.
இங்கிலீஷ் கற்றுக்கோமா? சரி சரிங்கண்ணா, கற்றுக்குறேண்ணா. இங்கிலீஷ் கற்றுக்கிறதுக்கு ஆள் இல்லை, கற்றுக்கிறேன். புக்கு வாங்கி கற்றுக்குறேண்ணா.
எவ்வளோ பேர்?
ஹாய் அக்கா, நான் லைக் போட்டேன். நன்றி நன்றி தம்பி, ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள், பேசலாம். நீங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை?